ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து வீடியோ போட்டால் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருந்தீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் கமெண்ட் ரெண்டு மூணு பண்ணியிருந்தீங்க, மாமியார் மாமனார் அனுசரித்து போ ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் அவங்க அனுசரித்து தான் போகிறோம். அந்த அளவுக்கு எனக்கு எப்படி சொல்கிறது, நம்மளாக தேடி வந்த லைஃப் தானே இது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தால் நம்ம தான் அனுபவிச்சாகணும், எவ்வளோ சந்தோஷமாக தான் நம்ம தான் அனுபவிச்சாகணும். அவங்க அந்த அளவுக்கு எல்லார் வீட்லேயும் நார்மலாக சண்டை இருக்க மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருக்குது. அது அப்படியே போயிடும், அது அப்படியே சண்டையோடு போயிடும். மற்றபடி நான் பெருசாக இதை எட்டு போக மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், விட்டுடலாம். பாப்பா வந்து இப்போ நவுற ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் உட்கார ஆரம்பிச்சிட்டா. ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பாள். நவுந்து நவுந்து போயிட்டு அதையும் இதையும் வாயில் எடுத்து வைக்கிறா. அவளை நான் எனி டைம் அவளை பார்த்து எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அவளை என் பக்கத்துலேயே வச்சுட்டு தான் நான் வேலை பார்ப்பேன். ரொம்ப பயமாக இருக்குது, எதனா எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டா என்ன பண்ணுன்னு சொல்லி ஒரு பயம். இப்போ கூட ஒரு பொம்மை கையில் கொடுத்துருக்கேன், எப்படி வாயில் வச்சு இது பண்ணுறா பாருங்களாம். அதனால் கொஞ்சம் பயமாகவே இருக்குது. சரி வாங்க, இப்போ இது வந்து நம்ம வீடு இல்லை, இது வந்து பெரியப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏன் பெரியப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன்னா, இன்றைக்கி வந்து பால்வாடியில் ஒரு மீட்டிங் இருக்குது. நாங்கள் மீட்டிங் எப்படி போகிறோம், இன்றைக்கி என்ன சமைக்கிறோம், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன குழம்பு பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா ரெசிபி தான். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த கருணக்கிழங்கு இருக்கும்ல, அதோட இலை தண்டு இருக்கும்ல, அந்தோட கீரை இதுதான். அது மாமியார் சொன்னாங்க கீரை வேண்டாம், அது கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப முத்தி போயிடுச்சு, சாஃப்டாக இல்லை, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, முத்திடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வேண்டாம், இந்த தண்டு மட்டும் நம்ம குழம்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தான் பண்ண போகிறோம். ஒன் டைம் நான் பண்ணியிருக்கேன் முன்னாடி, எப்படி பண்ணுறது எனக்கு தெரியும். மாமியாருமே எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். இந்த தண்டில் இருக்க தோல் எல்லாமே எடுத்துருவாங்க. அங்கே பாருங்கள், இதில் தோல் இருக்குல்ல, ஃபஸ்ட் டைம் முன்னாடி க்ளீன் பண்ணிட்டாங்க மாமியார், க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா அந்த தண்டு நம்ம ஊர் சைடில் அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க, ஆனால் இங்கே சாப்பிடுவாங்க. இதை நான் வந்து இதுக்கப்புறம் நல்லா கழுகிட்டு, நம்ம வந்து நேற்று ஒரு காய் பார்த்தோம்ல சமைக்கக்குள்ள, அம்புலு அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அது கூட வந்து ரெண்டுமே வேக வைப்பாங்க. வேக வச்சுட்டு அந்த சாறை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்பு பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம இப்போ சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குன்னு சாப்பாடு வேகலை, சாப்பாடு வேகணும். இன்றைக்கி கொஞ்சம் நான் வீடியோ லேட்டாக தான் அப்லோட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பால்வாடியில் மீட்டிங் இருக்குது, கூட்டுக்கிறாங்க. அதனால் பால்வாடிக்கு போவோம். அங்கே இருக்க வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சரி, ஃபஸ்ட் நம்ம சாப்பாடு வந்து அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து நான் வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்கல, அது எல்லாமே நல்லா நான் 3 டைம் கழுவி எடுத்துக்கிட்டு திரும்பி 1 டைம் வந்து நான் வடை சட்டியில் போட்டு வச்சுருக்கேன். அது கூடவே நம்ம பெரிய வடை சட்டி இருக்குல்ல, அது அடுப்பில் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இது வந்து நம்ம வேக வைக்கிற வேலை தான். இது நம்ம வேக வைக்கிற வேலை தான் நம்மளுக்கு. நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே நான் தண்ணி சேர்த்து வேக வைக்கிறேன். வேக வச்சு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். 2 விறகு எடுத்து வச்சிடலாம், நல்லா எரியும்.
ஒரு வழியாக குழம்புலாம் பண்ணி முடிச்சாச்சு. மாமியார் தான் குழம்பு பண்ணாங்க. அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்களா, என்னோடய அம்மா கிட்ட நான் பேசிட்டு அப்படியே உட்காந்துட்டே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் மாமியாரே கொஞ்சம் குழம்பு பண்ணிட்டு வயலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பண்ணி முடிச்சுட்டாங்க. நானுமே இன்னும் காலைலருந்து சாப்பிடல. சரி பால்வாடிக்கு போயிட்டு வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம், எனக்கு காலையில பசிக்கல, இது என்னன்னு தெரியல. லெமன் ஜூஸ் குடிச்சேன்னா அது வயிறு ஒரு மாதிரி ஃபுல்லாக ஆகிடுச்சு, அதனால சாப்பிடல. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெரியப்பா வீட்டுக்கு தான் போகிறோம். அக்கா இருக்காங்கல்ல, அவங்களையும் கூட்டுக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சரி வாங்க போயிட்டு நம்ம அக்காவை கூப்பிட்டுட்டு போயிடலாம். இது பெரியப்பா வீடு. இது வந்து மூணாவது பெரியப்பா வீடு. மூணாவது மாமனார் எனக்கு இவங்க. அவங்க வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம். இங்கே வந்து என்னோடய ஓரவத்தி இருக்காங்க. ஓரவத்தினா அக்கா இருக்காங்க.
மேடத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா எனக்கு தங்கச்சி மாசமாக பிறந்தது.
இந்த அக்கா தான். அதுக்கப்புறம் பாப்பா பார்த்தீங்களா, இவ தான். இவ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பாப்பாவுமே கூப்பிட்டாச்சு.
போகலாம் இப்போ வாங்க.
அதுக்கப்புறமா பால்வாடிக்கு தான் நம்ம போகணும். சரி வாங்க போகலாம். இது வந்து ஃபங்க்ஷன் நான் சொல்லியிருந்தேன், நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஃபங்க்ஷன் பண்ணி டான்ஸ்லாம் ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வீட்டுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். அந்த வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்துட்டோம். இது வந்து பால்வாடியில் இருக்கேன். இந்த கண்ணாடி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இந்த மாதிரி கண்ணாடியை வச்சு ஒரு வீடியோ போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ அது ரொம்ப நாள் எனக்கு ஆசை. ஆனால் என் வீட்டுக்காரர் கூட ரீல்ஸ் பண்ண எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அவர் வந்ததுக்கப்புறம் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு பாப்பாவை உட்கார வச்சுட்டோம் கீழே. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பொம்மையெல்லாம் தூக்கி போட்டு வச்சுருந்தோம். பாப்பா வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தா பாப்பா அந்த சைடு. இந்தாண்ட இருக்கிறது இன்னொரு பாப்பா. அவன் பாப்பாவுக்கும் அவளுக்கும் வந்து நான் 4 மாதம் டிஃப்ரெண்ட்டு. நம்ம பாப்பாவுக்கும் பெரியப்பா பாப்பாவுக்கும் 4 மாதம் டிஃப்ரெண்டாக நான் சிவன்யாக்கும். அந்த பாப்பா பேர் வந்து பவித்ரா. பாப்பா பாருங்கள் எப்படி முட்டி போட்டு எவ்வளோ க்யூட்டாக நடந்து போகிறாள் சொல்லிட்டு. இங்கே உட்கார வச்சா அங்கே ஓடி போயிடுவா. ஒரு இடத்துல உட்காரதே இல்லை. ரொம்ப சேட்டானா இப்போலாம் மேடம் தெரியுமா. பாருங்கள் எப்படி போகிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். இந்த வீடியோ நான் அவங்க அப்பாவுக்கு அமுச்சு விட்டேன். அவங்க அப்பா பார்த்து அழுதுட்டார். ஐயோ என் எப்படி சொல்றது, ஒரு சந்தோஷத்தில் அழுதுட்டார். பாப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறாரு இல்லை, அதனால் நான் சீக்கிரமாக வந்துடணும் அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு நான் அமுச்சு விட்டேன் வீடியோ. பார்த்தா அதுக்கப்புறம் பால்வாடியில் வீடியோ கால் பண்ணார். வீடியோ கால் பேசினார். சரி பாப்பா இப்போ க்யூட்டாக சிரிப்பா, அதை பாருங்கள்.
ଏଇଟା ନବ, ଏଇ ଘରଟା ବି ନବ। ଅଧା ଭାଙ୍ଗି ଯାଇଛି। ଅଧା ପାର୍ଟ ନେଇଯାଇଛି ପରା।
பார்த்தீங்களா மேடம் பண்ண சேட்டையே அந்த பொம்மையை போட்டு எப்படி அடித்தேன்னு. அதுக்கப்புறம் பால்வாடி பிள்ளைங்க எல்லாமே வந்துட்டாங்க. பாருங்கள் அவங்க எவ்வளோ மேக்கப் பண்ணி அப்படி வந்தாங்களே. இவங்க 2 பேரும் இரட்டை பிறவிகள். 2 பேருமே ஒருத்தவங்க பேர் கங்கா, ஒருத்தவங்க பேர் ஜமுனா. இவங்க 2 பேரும் இரட்டை பிறவிகள்.
அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே வந்தாங்க. இவங்க எல்லாருக்குமே பாப்பாவை ரொம்ப பிடிக்கும். எல்லாம் கடைக்கெலாம் வந்தாலும் பாப்பா வந்து, நான் வந்து உங்களுக்கு அண்ணி முறை வேணும், நான் அவங்க என்னோடய நாத்தனார் முறை வேணும் அவங்க எனக்கு. அவங்க பாப்பா கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீட்டிங் எல்லாமே முடிஞ்சுச்சு. என்ன மீட்டிங்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கன்று வீட்டிலேருந்து மாங்கன்று ஏதாவது ஒரு கன்று எடுத்து வந்து இங்கே செடி வச்சு நடணும்னு சொல்லியிருக்காங்க. நான் எடுத்துகிட்டு வந்துட்டு மாங்கன்று தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு ஒரு வீட்டில் நிறைய பப்பாயா கன்று, அப்புறம் வந்து செம்பருத்தி கன்று, செம்பருத்தி செடி, குண்டு மல்லி செடி, நான் எடுத்துகிட்டு வந்த மாங்காய் மரம் செடி தான் பாருங்கள். எல்லார் வீட்லேயும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நான் மாங்காய் மரம் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்று வச்சோம். நான் வச்சதை பாப்பா அழுதுகிட்டு இருந்தால நான் பாப்பா நான் தூக்கிக்கிட்டேன். தம்பியை நீ வைடா தம்பின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு தம்பி தான் வச்சான் பாருங்கள். நான் நம்ம எடுத்துகிட்டு வந்த மாங்காய் கன்று தம்பி தான் வைக்கிறான் பாருங்கள் எப்படி வைக்கிறான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு நட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தம்பியுமே அந்த பாட்டி கொடுத்து, ஒங்கன்பாடி சாப்பாடு செய்வாங்கள்ல பால்வாடியில், அந்த அம்மா கொடுத்து குண்டு மல்லி செடி இருந்துச்சு, இந்த செடியுமே நீ வச்சிட்றா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டோம். நாங்கள் வச்சுட்டு இங்கே இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஃபங்க்ஷன் வீட்டில் சொன்னேன்ல, அங்கே வந்திருக்கோமே. இது வந்து பாப்பா வந்து தூக்கி வச்சுட்ருக்காங்க. என்னோடய கொழுந்தனார் தான் அவர் வேணும். நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த வீடியோ வந்து தம்பி தான் எடுத்தான், தலைகீழ மாற்றி எடுத்து வச்சுட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இதான் எனக்கு சாப்பிட கொடுத்தாங்க. அங்கே வீட்டுக்கு வந்து ரொம்ப பாப்பா வந்து நான் தூங்க வச்சுட்டேன். வந்து ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு வெயிலில் வந்ததுக்கு. வந்து ரெண்டு பேருமே சாப்பிட்டு நாங்கள் தூங்கிட்டோமே. நான் அங்கே சாப்பிட்டது தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நான் சாப்பிடல. ஏற்கனவே நான் பசிக்கலன்னு சொன்னால் அங்கே போனால் கொஞ்சம் சாப்பிட்டோமா, பால்வாடிக்கு போனால் ரொம்ப பசி எனக்கு வயிற்ற கிள்ள ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்தோம், பெரியம்மா கூப்பிட்டாங்க, வந்து சாப்பிட்டு போவா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். வந்து நான் தூங்கிட்டேன். இப்போ தூங்கி தான் எந்திரிச்சு வெளில வரேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாசல் எல்லாமே நான் க்ளீன் பண்ணணும். டைம் வந்து கரெக்டாக இப்போ 4 மணி. நாங்கள் வீட்டுக்கு வரக்குள்ள கரெக்டாக மணி வந்து 1 மணி. அங்கேருந்து பெரியம்மா வீட்டிலேருந்து வரதுக்கு 1:30 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஒரு வேலையாக பார்க்க வேண்டியதான். வாசல் க்ளீன் பண்ணணும், அது பண்ணணும், ஒன்று ஒன்றா பண்ணிவிட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் சமைக்கிற வீடியோ. அதுக்கப்புறம் வாசல் ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஓகே, வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வைக்க போகிறோம். என்ன சாம்பார் பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு, காய்கறி எதுவுமே இல்லை, முடிஞ்ச காய்கறி இருக்கிறது இது மட்டும்தான். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பருப்பு இது மூணுத்தையும் சேர்த்து தாளித்து சாம்பார் மாதிரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
சாம்பார்லாம் ஒரு வழியாக பண்ணி முடிச்சாச்சு பாருங்கள். சாம்பார் பாப்பா ரொம்ப அழுதுகிட்டு இருந்தால, அதனால என்னால் சாம்பார் வைக்கக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. இப்போ ரொம்ப பாப்பா என் மூஞ்சி பார்க்க ஆரம்பிச்சிட்டாளா, என்னை விட்டு போக மாட்றா. மாமனார் மாமியார் இருந்தால் அவங்கக்கிட்ட போய் விளாட்றா. இல்லைன்னா வச்சுக்க நான் மட்டும் தனியாக இருந்தால் எனி டைம் என் கூட தூக்கு தூக்குன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காள். அதனால் அவளை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு சமைக்கிறதுக்கு. இருந்தாலுமே இது பண்ணி முடிச்சிட்டேன். பாப்பா கொஞ்சம் அழுதுகிட்டு இருந்தா, அதான் வீடியோ எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சாப்பாடு நைட்டு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு
அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஊறுகாய், இது ஒடிசா ஸ்டைல் ஊறுகாய். இதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு இன்றைக்கி பால்வாடியில் முட்டை கொடுத்துருந்தாங்கல்ல, 15 முட்டை தருவாங்க அந்த முட்டை. அதுக்கப்புறம் சரி சாம்பாருக்கு சைட் டிஷ் இல்லாமல் எப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆம்லேட் போட்டேன். வெங்காயம்லாம் மிஸ் பண்ணல, முட்டை, மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சிக்கன் மசாலா, கரம் மசாலா போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்திருக்கேன் சாம்பார். மாமனார் மாமியார் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. சாப்பிட்டு பாப்பா கூட விளாண்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் தான் சாப்பிட்ணும். சரி வாங்க நம்ம சாப்பிட்லாம். என் கூட சேர்ந்து நீங்களுமே வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்கு சாம்பார் கூட ஆம்லேட்டு கருவாடாக வச்சு சாப்பிட்றதுக்கு எத்தனை பேர் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம சாப்பிட்றலாம்.
நான் இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சு பிளேட்டு க்ளீன் பண்ணலான்னு வெளில போனோம். அந்த பக்கெட்டில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு அந்த பாம்பு. நல்ல வேளை நான் பார்த்துட்டேன். கொஞ்சம் தான் என் நிலமை என்ன ஆகுது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் போய் கூப்பிட்டு வந்துட்டோம். வந்து அவங்க அடிச்சிட்டாங்களே பாம்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல வேளை நான் பயந்தே போயிட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு. நைட்டில் எனக்கு தூக்கம் வருமா என்னானே தெரில. நைட்டு கரெக்டாக டைம் வந்து 9 மணிக்கு இந்த பாம்பு அடித்தது பாருங்கள். நான் ஃபோட்டோ கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருந்துச்சு இந்த பாம்பு. இவ்வளோ பயம் எனக்கு உண்மையாலுமே. நல்ல வேளை ஒன்றும் ஆகலை. அடிச்சாச்சு அதுக்கப்புறம் பாம்பை.
அதுக்கப்புறமா வீட்டுக்கார்ட்ட கால் பண்ணி சொன்னால் வீட்டுக்கு பாம்பு வந்துருந்துச்சுன்னு, பாப்பாவை பத்திரமா பார்த்துக்க, பாப்பா விட்டு எங்கேயும் போயிடாத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு ஆனாலுமே.